கடற்படை இருக்கின்றதோ அவர்கள் உலகத்தை ஆள்வார்கள். 20வது நூற்றாண்டிலே யார் கைவசம் விமானம் துறை சார்ந்த பலம் இருக்கின்றதோ அவர்கள் உலகை ஆள்வார்கள். 21வது நூற்றாண்டு யார் ஊடகத்துறையில் பலமாக இருப்பார்களோ அவர்கள் உலகத்தை ஆள்வார்கள். எனவே இன்று உலகில் எங்களுக்கு தெரியும், சிலபோது நாடுகளின் அரசாங்கங்களை கூட, சிலபோது நிறுவனங்களை கூட சமூகங்களை மாற்றுகின்ற மிகப்பெரிய பணியை ஊடகம் செய்து வருகின்றது. எனவே அண்மை காலங்களில் உலகில் ஏற்பட்ட பல மாற்றங்களுக்கு பின்னால் ஊடகத்தின் பங்களிப்பு இன்றி அமையாததாக இருக்கிறது. எனவே மக்களை குறுகிய காலத்துக்குள் அவர்களை விழிப்புணர்வுகள் ஊடாக அவர்களது திசைகளை மாற்றுகின்ற பாரிய ஆற்றல் சக்தி ஊடகத்துறைக்கும் இருக்கின்றது. அதே போன்று கலைத்துறைக்கும் காணப்படுகிறது. எனவே அந்த வகையில் அத்தகைய ஒரு பாரிய விழிப்புணர்வு பணி மேற்கொள்கின்ற ஒரு பிரிவினராக ஊடகத்துறையினரும் கலைத்துறையினரும் காணப்படுகிறார்கள். அதே போன்று இந்த சந்தர்ப்பத்திலே மாணவர்களையும் இத்துறை சார்ந்து சிந்திக்கின்ற, இத்துறைக்குள் அவர்களையும் கொண்டு வருகின்ற விடயத்தை மேற்கொள்கின்ற ஒரு பணியாகவும் இது காணப்படுகிறது. தேசிய ஒருமைப்பாட்டின் பிரதி அமைச்சராக நமக்கு தெரியும், இந்த நாட்டிலே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பொறுத்தவரையில் கடந்த காலங்களில் இந்த நாட்டில் அரசியல் பலத்தை பெறுவதற்காக, ஆட்சியை கைப்பற்றுவதற்காக குறித்த அரசாங்கங்கள் குறுகிய வழிமுறைகளை பயன்படுத்தினார்கள். அவர்கள் சார்ந்த ஊடகங்களை பயன்படுத்தி இந்த நாட்டிலே இனவாதம், மதவாதத்தை மிக பயங்கரமாக அவர்கள் விதைத்தார்கள். ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சுதந்திரத்துக்கு பின்னர் முதல் தடவையாக ஒரு தேசிய அரசியல் கட்சி இந்த நாட்டிலே வடக்கிலும் கிழக்கிலும் மலைநாட்டிலும் தெற்கிலும் நாடு பூராகவும் ஆதரவை பெறுகின்ற ஒரு நிலை எமக்கு கிடைத்திருக்கிறது. எனவே நாம் தொடர்ந்தும் அரசியலில் இனவாதத்தையும் மதவாதத்தையும் பேசாது அது புறக்கணிக்கப்பட வேண்டும். இலங்கையர்களாக நாங்கள் ஒன்றித்து பயணிக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு தான் நாங்கள் தொடர்ந்தும் எமது அரசியல் பயணத்தை மேற்கொண்டோம். எனவே இன்றைய ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. இந்த நாட்டில் உள்ள எல்லோரும் ஒன்றிணைந்த ஒரு பயணம் எமக்கு தேவை, வளமான ஒரு நாடு எமக்கு தேவை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை எமக்கு தேவை என்பதை இந்த நாட்டில் வாழ்கின்ற சகல இன மதத்தவர்களும் வேண்டியிருக்கிறார்கள். எனவே இந்த நிலைமையை மாற்றுவதற்காக மீண்டும் இன்று சில ஊடகங்கள் மீண்டும் மீண்டும் அவரது ஊடக பலத்தை பயன்படுத்தி இனங்களுக்கிடையிலே முறுகல்களை ஏற்படுத்தி, தப்பபிப்பிராயங்களை ஏற்படுத்தி, பிழையான ஒரு விடயத்தை இந்த நாட்டில் மீண்டும் உருவாக்குவதற்காக எத்தனிக்கின்ற சந்தர்ப்பத்திலே ஊடகத்துறை சார்ந்த அனைவருக்கும் ஒரு பாரிய பொறுப்பு இருக்கிறது. அத்தகைய முயற்சிகளை தோற்கடித்து நாம் அனைவரும் ஒன்றித்த பயணம் மேற்கொள்கின்ற இந்த சந்தர்ப்பத்தை சிறந்த முறையில் பயன்படுத்துவதற்காக.